வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் இரத்தத்தில் நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது HDL cholesterol, high density lipoprotein cholesterol, இதனுடைய அளவை நாம் எப்படி அதிகரிப்பது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக எல்டிஎல் கொலஸ்ட்ராலை நாம் கெட்ட கொலஸ்ட்ரால் என்றும், ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை நாம் நல்ல கொலஸ்ட்ரால் என்றும் அழைக்கிறோம். மனிதனுடைய உடம்புல செல்களுக்கிடையே அந்த கொலஸ்ட்ராலை கொண்டு செல்வதற்கு இரண்டு வகையான லைப்போப்ரோட்டீன்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. அடர்த்தி மிகுந்த லைப்போப்ரோட்டீன், அதாவது ஹை டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன் கொண்டு செல்லக்கூடிய கொலஸ்ட்ரால் HDL cholesterol என்றும், அடர்த்தி குறைவாக உள்ள லைப்போப்ரோட்டீன் கொண்டு செல்லக்கூடிய cholesterol low density lipoprotein cholesterol, இது வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து கெட்ட கொலஸ்ட்ரால், HDL cholesterol வந்து நல்ல கொலஸ்ட்ரால். ஏன் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் என்றால், இது இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை ஊக்குவித்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை அதிகப்படுத்துகிறது. ஆனால் அதே சமயம் HDL cholesterol, high density lipoprotein cholesterol, இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைட்ஸ் இதை லிவருக்கு கொண்டு சென்று அதனை வெளியேற்ற உதவுகிறது. எந்த ஒரு உணவிலும் நேரடியான HDL cholesterol கிடையாது. இருந்தாலும் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளும் போது நல்ல கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து அதனுடைய விகிதம் மேம்படுகிறது. அதனால் வளர்சிதை மாற்றம் குறைகிறது. அப்புறம் குறைந்த அளவு HDL cholesterol நமக்கு ஒரு மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய அந்த அபாயத்தை அதிகரிக்கிறது. ஸோ நம்ம ரத்தத்தில் அந்த HDL cholesterol அளவில் எப்பவுமே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். ஸோ என்ன ஒரு ஆரோக்கியமான உணவு முறை நீங்கள் பின்பற்ற வேண்டும் பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த நிறைவுற்ற கொழுப்பு, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதை குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த பேக்கரியில் இருக்கக்கூடிய கேக், பேஸ்ட்ரி, குக்கீஸ், அப்புறம் சிகப்பு இறைச்சியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஸோ சிகப்பு இறைச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலூட்டிகள் அதனுடைய இறைச்சி, அதாவது எடுத்துக்காட்டாக ஆடு, மாடு, இதனுடைய இறைச்சியை நாம் சிகப்பு இறைச்சி என்று கூறுகிறோம். அப்புறம் நார்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய முழு தானியங்கள், பச்சை காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை நீங்கள் உணவில் அதிகம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, அப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்புறம் எண்ணெயில் வறுத்த உணவுகள், அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அதாவது துரித உணவுகளை நீங்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது.
தினமும் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். அந்த அமெரிக்கன் டயபெட்டிஸ் அசோசியேஷனுடைய ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் ஒரு வாரத்திற்கு நீங்கள் குறைந்தபட்சம் 150 நிமிடங்களாவது நீங்கள் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். அப்புறம் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கக்கூடிய அந்த கொட்டைகள், விதைகள், வெண்ணெய் ஆகியவற்றை அதிகம் உட்கொள்ளுங்கள். அப்புறம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், அது குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த மீன் வகைகள், அந்த காணாங்கழுத்தி, மத்தி மீன், இது போன்ற மீன் வகைகளை நீங்கள் உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்புறம் உடல் எடையை குறையுங்கள். குறிப்பாக இந்த தொப்பையை குறைக்க வேண்டும், அந்த அடிவயிற்றில் உள்ள கொழுப்பை குறைக்க வேண்டும். தினமும் குறைந்தபட்சம் ஒரு 7லிருந்து 9 மணி நேரமாவது நீங்கள் தூங்க வேண்டும். அப்புறம் தினசரி யோகா, தியானம் போன்றவற்றை செய்து மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். அப்புறம் மது பழக்கம் அல்லது புகைப்பழக்கம் இருந்தால் அதனை நீங்கள் விட்டுவிடுக்க வேண்டும். ஸோ இது போன்ற நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவு முறை மற்றும் வாழ்க்கை நடைமுறை பின்பற்றினால் உங்களுடைய இரத்தத்தில் நல்ல கொலஸ்ட்ரால், அந்த HDL cholesterol level அதிகரிக்கும். நீங்கள் இப்படி செய்தும் அதிகரிக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி, இப்போ நிறைய மாத்திரை வந்திருக்கு, அதாவது நயாசின், அந்த விட்டமின் B3ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்டேட்டின்ஸ், அந்த அட்டோர்வாஸ்டேட்டின், ரொசுவாஸ்டேட்டின், அப்புறம் அந்த ஃபைப்ரேட்ஸ் இருக்குது, ஜெம்ஃபைப்ரோசில், ஃபினோஃபைப்ரேட், இது போன்ற மருந்துகளை நீங்கள் மருத்துவரை கலந்து ஆலோசித்து அவருடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் உட்கொண்டால் அந்த ரத்தத்தில் HDL cholesterol லெவலை நீங்கள் அதிகரிக்கலாம். ஸோ கேரியோ மெசேஜ், எந்த ஒரு உணவிலும் நேரடியான HDL cholesterol கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவுமுறை பின்பற்றினால் ரத்தத்தில் நல்ல கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து அதனுடைய விகிதம் வந்து மேம்படும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.